அதுபோல் புண்ணிய ஸ்தலங்களும் 7: ஹரித்வார், மதுரா, அயோத்தி, வாரணாசி, உச்சைன், துவாரகை, காஞ்சிபுரம். அதுபோல் ரிஷிகளும் 7: அகஸ்தியர், அத்தகிரி, பரத்வாஜர், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், காஷ்யப்பர். ஓம்காரமும் ஷடாக்ஷணமும், அதாவது சரவண பவன்றது தான் ஷடாக்ஷண மந்திரம். ஓம்காரமும் ஷடாக்ஷணமும் சேர்ந்தால் 7 எழுத்து. அதுதான் அதை புகழ்ற 7 மந்திரங்கள் என்னன்னா நமஹா, ஸ்வாஹா, ஸ்வதா, பட், ஹூம்பட், வௌஷட், வஷட். இதை தான் சப்தகோடி மந்திரங்கள்னு சொல்வா. இப்படி இந்த சப்தகோடி மந்திரங்களுக்கு ஜீவனா இருப்பது ஓம் என்னும் பிரணவ மந்திரம். இந்த ஓம் என்னும் பிரணவ மந்திரத்துக்கு ஜீவமூர்த்தியா இருப்பது சுவாமி மலையில் இருக்கும் தெய்வம். இப்படி இந்த எம்பெருமானை வழிபட்டு நாம் பிறவி துன்பத்திலிருந்து வெளிப்பட்டு நாம் யோக நிவர்த்தி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.